நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு அமைதியான கிராமத்தில் ரவி என்ற ஏழை ஆனால் இரக்கமுள்ள விவசாயி வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தார். ஆனால் வாழ்க்கையைச் சந்திக்க போராடினார். ஒரு நாள் ரவி தனது வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது மெல்லிய கீச்சிடும் சத்தம் கேட்டது. அவருக்கு ஆச்சரியமாக ஒரு முட்புதரில் சிக்கிய தங்க இறகுகளுடன் கூடிய அழகான குருவியைக் கண்டார். ரவி கவனமாக சிட்டுக்குருவியை மென்மையான கைகளால் விடுவித்தார். குருவி ரவிக்கு நன்றி சொல்ல பிறகு தன் உயிரை காப்பாற்றியதற்காக ஒவ்வொரு மாதமும் ஒரு தங்க இறகு தருகிறேன். அது உங்களுக்கு வசதியாக வாழ போதுமானதாக இருக்கும். ஒவ்வொரு பொன் இறகினலும் ரவியின் வாழ்க்கை சிறப்பாக மாறியது. அவர் ஒரு சிறந்த வீட்டைக் கட்டினார் மற்றும் சாப்பிட போதுமானதாக இருந்தார். ஆனால் விரைவில் பேராசை அவரது இதயத்தில் ஊடுருவத் தொடங்கியது. ஒரு நாள் ரவி நினைத்தான், ஒரு இறகுக்கு ஏன் காத்திருக்க வேண்டும்? நான் சிட்டுக்குருவியை பிடித்தால் அதன் இறகுகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரே இரவில் பணக்காரனாக முடியும். பிறகு ரவி சிட்டுக்குருவியை பிடித்தார். சிட்டுக்குருவி அழுதது. தயவு செய்து என்னை விடுங்கள், என்னை துன்புறுத்தினால் எல்லாவற்றையும் இழந்து விடுவீர்கள். ஆனால் ரவி கேட்கவில்லை. ரவி இறகுகளைத் தொட்டவுடனே அவை தூசாக மாறியது. சிட்டுக்குருவி பறந்து சென்றது. ரவிக்கு ஒன்றும் புரியவில்லை. அன்று முதல் ரவி எல்லாவற்றையும் இழந்தான். அவர் தனது தவறை உணர்ந்து மற்றவர்களிடம் அடிக்கடி, பேராசை எல்லாவற்றையும் அழிக்கிறது, இருப்பதைக் கொண்டு திருப்தியாக இருங்கள் என்று பகிர்ந்து கொண்டார். கதையின் சுருக்கம்: பேராசை இழப்புக்கு வழிவகுக்கிறது. உங்களிடம் உள்ளதற்கு நன்றியுடன் இருங்கள்.